பெயரளவில் மறைநூல் அறிஞர் பரிசேயர்களைப் போல கிறிஸ்தவர்களாக இல்லாமல் நம்முடைய செயல்பாட்டில் கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 28ஆம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே இன்றைய லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 47 முதல் 54 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு பெயரளவில் வெளிப்படையான ஒரு கிறிஸ்தவ வாழ்வாக அல்லாமல் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வானது நம்முடைய செயல்பாட்டிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறார். முதலிலே நாம் இன்றைய இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவாக்கினரை பற்றி சுட்டிக்காட்டக்கூடியவராக இருக்கிறார். எனவே இந்த இறைவாக்கினர்கள் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதரும் இந்த சமுதாயத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கை நெறியை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு கடவுளின் பெயரால் உணர்த்தியவர்கள்தான் இந்த இறைவாக்கினர்கள். அவர்கள் ஒரு விதத்தில் மனித குலத்தின் மனச்சான்றாக விளங்குபவர்கள். இஸ்ராயல் மக்களின் வரலாற்றில் இறைவாக்கினர்கள் வழியாக கடவுள் பேசினார். அதுபோலவே இன்றைய உலகிலும் கூட, நவீன உலகிலும் கூட மனிதரின் மனச்சான்றை தொட்டு பேசிய பல மகான்கள் நம்முடைய தமிழகத்திலும் கூட வாழ்ந்துள்ளார்கள். குறிப்பாக தீண்டாமை ஒழிக்க வேண்டும் என்று பாடுபட்ட காந்தியடிகள் இதற்கு மிக சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள். அதே போலவே கருப்பரானாலும் வெள்ளையரானாலும் எல்லாருமே மனிதர் என்னும் முறையில் சம உரிமை கொண்டவர்களே என காந்தி வழியிலேயே நின்று போராடிய மார்ட்டின் லூதர் கிங் கூட ஒரு மிக சிறந்த உதாரணமாக இருக்கிறார். அதே போலவே ஏழையரின் முகத்தில் இயேசுவை கண்ட அன்னை தெரசா போன்றோரும் இன்றைய காலத்தின் மிக முக்கிய இறை வாக்கினர்களாக இருக்கிறார்கள். சாவுக்கு பிறகும் அவர்கள் நம்மிடையே வாழ்ந்து வருகிறார்கள் எனலாம். ஆனால் கடந்த கால இறைவாக்கினரை போற்றிவிட்டு அவர்கள் கற்பித்ததை காற்றில் விட்டுவிட்டார்கள். அதனால் என்ன பயன் என்பதுதான் ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறார்கள். அதாவது இன்றைய நற்செய்தியிலே இறைவாக்கினர்களுடைய நினைவு சின்னங்களை நீங்கள் கட்டி எழுப்புகிறீர்கள், ஆனால் அந்த இறைவாக்கினர்களை கொன்றதே உங்களுடைய மூதாதையர்கள்தான் என்பதை ஆண்டவர் இயேசு தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஏனென்றால் அந்த இறைவாக்கினர்கள் மக்களுக்கு பல நல்ல சான்றுகளை கொடுத்திருக்கிறார்கள், நல்ல சாராம்சங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மக்கள் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழ்கின்ற பொழுது கடவுளோடு ஒரு நெருக்கமான உறவை, கடவுள் தரக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று கற்றுத்தந்தவர்கள் அந்த இறைவாக்கினர்கள். அவ்வாறு கற்றுத்தந்த அந்த இறைவாக்கினர்களுடைய நல்ல குணங்களை, இறையாட்சியின் விழுமியங்களை நாம் கடைபிடிக்காமல் வெறும் பெயரளவிலே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் இன்றைய இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கிய பாடமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் மறைநூல் அறிஞர், பரிசேயர் இவர்களுடைய வாழ்வு, அவர்கள் திருச்சட்டத்தை துருவி துருவி ஆராய்கிறார்கள். அந்த திருச்சட்டத்திலே இருக்கக்கூடியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே தங்களுடைய வாழ்க்கையிலே கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்வை வாழவில்லை. பெயரளவில் அவர்கள் வெளிப்படையாக தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வெளிப்படையாக அவர்கள் நல்லவர்கள், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை அந்த அளவிற்கு தூய்மையானவர்கள் என்கின்ற ஒரு மனப்பான்மையானது அவர்களிடையே இருந்தது. எனவே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இது ஒரு முரண்பாடாக இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கைக்கும் அந்த திருச்சட்டத்திற்கும் முரண்பாடான ஒரு வாழ்வு, கடவுளுக்கு எதிரான ஒரு வாழ்வு என்பதை இயேசு இன்றைய நாளிலே நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கிய பாடமாக அமைந்திருக்கிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகளை பற்றி அலசி பார்க்கின்ற பொழுது, அல்லது சமூக தலைவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, முற்காலத்திலே நம்முடைய இந்திய நாட்டிற்காக, நம்முடைய சமுதாயத்திற்காக பல தியாகங்களை செய்த நல்ல தலைவர்களுடைய நாட்கள் வருகின்ற பொழுது அந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள், அந்த தலைவர்களுக்கு மாலை போடுகிறார்கள், அந்த தலைவர்களுடைய பெயரை சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள், பலவிதமான நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்துகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த அரசியல் தலைவர்கள் அந்த நல்ல தலைவர்களிடம் விளங்கிய நல்ல சாராம்சங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பது கிடையாது. அந்த சாராம்சங்கள் வழியாக ஏழை எளிய மக்கள், சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இவர்கள் எந்தவித முயற்சியும் செய்யாமல் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு ஒரு முரண்பாடான வாழ்வாக இருக்கிறது என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நமக்கு தெளிவாக சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கிறார்.
இந்த மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய வாழ்வை போலத்தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய சமுதாயத்திலே, பணி செய்யக்கூடிய இடங்களிலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு நமக்கு இறை வார்த்தை கற்றுத் தந்திருக்கிறார். இறை வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? நாம் பிறருக்கு உதவ வேண்டும், பிறர் மீது இரக்கம் காட்ட வேண்டும், பிறரை மன்னிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இறையாட்சியின் விழுமியங்களை இயேசு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். ஆனால் நாம் பேரளவில் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் இந்த கிறிஸ்தவ சார அம்சங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்வாக்காமல் கடைபிடிக்காமல் இருக்கக்கூடிய தருணங்களிலே நம்முடைய வாழ்வானது ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த இறையாட்சியின் விழுமியங்களுக்கும் நம்முடைய வாழ்விற்கும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அது ஒரு அர்த்தமற்ற வாழ்வு என்பதை, அது மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய அந்த வெளிப்படைத்தன்மை போன்ற ஒரு வாழ்வு என்பதை இயேசு இந்த நாளிலே நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எனவே இந்த நாளிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வும் கிறிஸ்துவ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த அந்த இறையாட்சியின் விழுமியங்களோடு இணைந்து செயல்படக்கூடியதாக இருக்கிறதா? அவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால் நாம் ஆண்டவர் இயேசுனுடைய உண்மையான சீடர்களாக, சீடத்திகளாக, பேரளவில் கிறிஸ்தவர்களாக அல்லாமல் உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய சகோதர சகோதரிகளாக வாழ தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த நாளில் இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.